சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரையில் வந்து வேல் பூஜை பண்ணியிருக்கிறதான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் 4 மணிக்கு எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாச தெளித்து கோலெல்லாம் போட்டாச்சு. இது வந்து போன வாரம் நான் வந்து முதல் முறையாக வேல் பூஜை செஞ்சுருந்தேன். அது வேலெல்லாம் எடுத்துட்டு அபிஷேகம் பண்ணணும். அதனால் அந்த அரிசியை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த தட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு மா கோலம் போட்டிருக்கிறேன். ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதியிருக்கிற ஸ்டார் கோலம் போட்டு இது வந்து 3 அபிஷேகம்தான். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம். நான் வந்து போன வாரமும் வந்து இந்த 3 அபிஷேகம் தான் செஞ்சேன். அதே மாதிரி இந்த வாரமும் அந்த 3 அபிஷேகம் செய்கிறேன். சாமி பாத்திரம்லாம் நேற்றே இது சுத்தம் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து மீதி விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. சாமி படங்களுக்கு பூவெல்லாம் போட்டு இப்போ வந்து செவ்வாய் ஓரையில் வந்து நான் இந்த வேலுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சிட்ருக்கிறேன். அடுத்து வந்து வெத்தலை தீபம் ஏற்றணும் வேலுக்கு, அதுதான் பார்க்கலாம். நான் வந்து 11 வாரம் வந்து வேல் பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் தான் வந்து செவ்வாய்க்கிழமை முதல் முறையாக ஃபஸ்ட்டு வாரம் பூஜை வந்து அபிஷேகம் செஞ்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து 2வது வாரம். இந்த இது ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதியிருக்கிற இடத்துல வந்து தட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சிகப்பு துணி வச்சு விரித்து அது மேலே வந்து பச்சரிசி பரப்பி வேலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த மொனை பகுதியில் வந்து லெமன் சொருகலாம். அப்படி இல்லைன்னா இது வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுக்கலாம். நான் சந்தனம் குங்குமம் தான் வச்சுருக்கிறேன். போன வாரம் வந்து லெமன் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து 6 வெத்தலை தீபம் இது ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தேன். தீபம் ஏற்றிக்கலாம். 6 வெத்தலை காம்பு கிள்ளிட்டு வந்து நெய் தீபம் ஏற்றுறேன். இதில் வந்து அந்த காம்பை வந்து ஒவ்வொரு தீபத்துலேயும் ஒரு காம்பு, 6 தீபத்துக்கு 6 வெத்தலை, இந்த மாதிரி ஒவ்வொரு காம்பும் வந்து அந்த தீபத்துக்குள்ளே போட்டிருக்கிறேன். இப்படி தான் வந்து வெத்தலை தீபம் ஏற்றணும்னு சொன்னாங்க. அதைப்படி தான் நான் ஏற்றிருக்கிறேன். அப்படியே பூஜையை வந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. இந்த பூஜை வந்து நான் வேல் பூஜை எதுக்கு செய்கிறேன் அப்படின்னா, என் கஷ்டங்கள்லாம் தீரணும், நான் வந்து சொந்த வீடு கட்ட முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன், அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும் அப்படின்றதுக்காக தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். இது எப்பயும் போல் முதல்ல நிலைவாசல் பூஜை தான். இதெல்லாம் பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே வந்து சாம்பிராணி காமிச்சிக்கலாம். இது நெய்வேத்தியமாக வந்து நான் வந்து வாழைப்பழம், அதாவது பஞ்சாமிர்தம் வச்சுருக்கிறேன். வாழைப்பழம், கற்கண்டு, இது போட்டு ஏலக்காயெல்லாம் போட்டு பஞ்சாமிர்தம் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி இருக்குது. பஞ்சமிக்கு வந்து நான் எப்பயுமே ஒரு தீபம் வச்சு தான் நான் வந்து வாராகியம்மனை வழிபாடு செய்வேன். அது மேலே அந்த தீபத்துக்கு பக்கத்தில் வந்து நான் பானகம் வச்சுருக்கிறேன். நான் எப்பவுமே பஞ்சமிக்கு இப்படி தான் நான் வழிபாடு செய்வேன். என்கிட்ட வந்து வாராகியம்மன் சிலையோ ஃபோட்டோவோ இல்லை, மகாலட்சுமி படத்துக்கிட்ட தான் நான் ஒரு தீபம் ஏற்றி அம்மாவை மனசார வேண்டிப்பேன். வந்து வெத்தலை தீபத்துக்கு வந்து அர்ச்சதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஆரத்தி காமிச்சிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி பூஜை செய்கிறீங்கன்னா நான் செஞ்ச பூஜையை சரியாக இல்லை ஏதாவது குறைகள் இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு நான் ஒவ்வொரு நாளும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கு இதை ஏதாவது குறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவும் நான் பூஜை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.